Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம mutton kola urundai எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், இது கூடவே 6 பல் பூண்டு, ஒரு 3 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு இது லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் மட்டன் நம்ம சேர்த்துக்கலாம். Mutton kola urundai செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கடையிலே வந்து வாங்கக்குள்ளே கறி வாங்கும்போதே நல்லா கொத்துக்கறி மாதிரி வாங்கிட்டு வந்துடுங்க. நான் வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்தேன்ல, அதில் வந்து எலும்பில்லாத பீஸாக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு. அது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ் தான், அதை வந்து போட்டு வதக்கிக்கிறேன். இது வதங்கும் போது நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் ட்ரையாக வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா ட்ரையாக வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது போல் வதங்கினதுக்கப்புறம் இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி தூள் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் மீடியமான காரம் தான் சாப்பிடுவோம். இப்போ வந்து இது நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் இதை தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது போல் அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூடவே பொட்டுக்கடையில் வந்து மிக்சியில் வந்து நல்லா பவுட்ரு ஆக்கி வச்சுருக்கேன். அதுலேருந்து நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இல்லை 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பவுட்ரு வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலை தூள் சேர்த்தா தான் கோலா உருண்டை வந்து நல்லா பிடிக்க வரும். அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொட்டுக்கடலை தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்னென்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும்போதே உப்புலாம் திட்டமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது போல் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு வாணலில் காய வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் நம்ம இந்த உருண்டைகளை எண்ணெயில் சேர்த்துட்டு இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா ஏற்கனவே, அதாவது வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டதுனால எனக்கு வந்து எண்ணெயில் அந்த வெங்காயம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுது. நீங்கள் வெங்காயம் கட் பண்ணி சேர்க்கும்போது நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் இது போல் பிரிஞ்சு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, mutton kola urundai ரெடி. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.